அம்மனுக்கு ரொம்பவே உகந்த மாதமான ஆடி மாதம் பிறக்கவிருக்குது. ஜூலை பதினேழாம் தேதி வியாழக்கிழமையோடு ஆடி மாதம் முதல் நாள் பிறக்க இருக்கு. நம் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டமெல்லாம் தீரணும் அப்படின்னா ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு வழிபாடு ரொம்பவே சிறப்பான வழிபாடு. நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் தீரும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பொதுவாகவே பார்த்தோன்னா கோவில்களில் சுவாமிக்கு மாவிளக்கு போடுவது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு விசேஷமான வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. மாவிளக்கு போடுவதால் குடும்பத்திற்கு நிறைய நன்மைகள் ஏற்படும் அப்படின்னும், அதுவும் ஆடி மாதம் அம்மனுக்கு மாவிளக்கு போடுவது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதும் உண்மை. ஆடி மாத வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டிலேயோ அல்லது கோவில்லையோ அம்மன் சன்னதிக்கு முன்பு மாவிளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. குடும்பத்திற்கு பல்வேறு விசேஷமான பலன்களை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுனால தான் அந்த காலத்திலிருந்து முன்னோர்கள் அதை காலம் காலமாக கடைபிடித்து வந்தாங்க அப்படின்னும், அது ஒரு நம்பிக்கையாகவும் இருக்கும் ஒரு விஷயம் அப்படின்னும் உண்மை. குறிப்பாக மாவிளக்கு ஏற்றுவதால் வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும் அப்படின்னும், வீட்டில் உள்ள துன்பங்கள் அனைத்தும் நீங்கி மகாலட்சுமியோட அருள் பரிபூர்வமாக கிடைத்து செல்வ செழிப்போடு சுகபோக வாழ்வு அமையும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை ஜூலை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் வெள்ளிக்கிழமை. ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் எல்லாம் தீரணும் அப்படின்னா அம்பாளுக்கு மாவிளக்கு ஏற்றினோன்னா அம்பாள் மனம் குளிர்ந்து அருள் புரிவார் அப்படிங்கிறது உண்மை. மாவிளக்கு ஜோதியாக நின்று ஒளிரும் அப்படின்னும், ஜோதி ஸ்வரூபமாக அம்பிகை நம்ம இல்லங்களில் வந்து அருள் புரிவதற்காக தான் மாவிளக்கு ஏற்றப்படுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த மாவிளக்கு அப்படின்னு பார்த்தோன்னா பச்சரிசி மாவையும் வெல்லம், ஏலக்காய், நெய் இந்த மாதிரி பொருட்களை சேர்த்து மாவாக பிசைந்து அதை வாழை இலையில நடுவில் விளக்கு போல அமைக்க வேண்டும் அப்படின்னும், மேலே குழியாக கைவிரல் வைத்து அழுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னும், அந்த விளக்கிற்கு சந்தனம் குங்குமம் வைத்து அதில் நெய்யூற்றி இரண்டு திரிகளை ஒன்றாக திரித்து போட்டு தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறது இந்த மாவிளக்குரிய கூடுதல் சிறப்பு. பொதுவாகவே மாவிளக்கு எப்படி செய்யணும் அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியும். அந்த மாவிளக்கை வீட்டில் செய்து இந்த வழிபாடு செய்யும் பொழுது கஷ்டங்கள் எல்லாம் தீரும் அப்படிங்கிறதும், இல்லத்தில் மகிழ்ச்சி நிலைத்து நிற்கும் அப்படின்னும் ஆயுள் ஆரோக்கியத்தோடு தீராத கஷ்டங்கள் நீங்கி சந்தோஷம் நிலைக்கும் அப்படிங்கிறது உண்மை. அந்த மாவிளக்கை ஆடி மாத முதல் நாளன்னைக்கு முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நம்ம வழி வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுனால முடிந்தவரை ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையை தவற விடாமல் நம்ம இந்த வழிபாடு செய்து அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். ஆடி மாதம் முழுவதுமே அம்பாளை வழிபட்டு வேண்டிய வரங்களை பெறுவதற்கு ஏற்ற ஒரு காலம் அப்படிங்கிறதும், அதிலும் குறிப்பாக ஆடி மாதம் முதல் வெள்ளிய அம்பாளை எப்படி வழிபட வேண்டும், எந்த நேரத்தில் எப்படி வழிபட்டோன்னா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி நம்ம வழிபாடு செய்யணும். அந்த வகையில் பார்த்தோன்னா ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது பராசக்திக்கும் மகாலட்சுமிக்கும் ஏற்ற ஒரு வழிபாட்டு நாளாகவே சொல்லப்பட்டிருக்கு. ரொம்ப ரொம்ப மங்களகரமாக ஒரு நாளாகவும் கருதப்படுது. அதிலும் அம்மனுக்குரிய ஆடி மாதத்தில் வரும் முதல் வெள்ளிக்கிழமை கூடுதல் சிறப்பு அப்படின்னும், இந்த நாளில் சிவபெருமானின் அருளையும் அம்பாளின் அருளையும் இணைந்தே பெறும் மிக மிக முக்கியமான ஒரு நாளாகவே இந்த நாள் சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஆண்டின் ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அம்பாளை வழிபடும் பொழுது இரண்டு விதமாக நம்ம வழிபாடுகள் செய்யலாம். பிரச்சனை தீர வேண்டும் அப்படிங்கிறவங்க ஒரு நேரத்திலும், எல்லா நலன்களையும் பெற வேண்டும் அப்படிங்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட நேரத்திலும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப உயர்வான பலனை பெற்றுத்தரும். கடன் பிரச்சனை, தீராத நோய், வழக்கு தொடர்பான பிரச்சனைகள், கணவரால் பிரச்சனை, குடும்பத்தில் இருப்பவர்களால் பிரச்சனை, அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் பிரச்சனை அப்படின்னு ஏதாவது ஒரு பிரச்சனை தீரணும் அப்படின்னா ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையில் வரும் ராகு காலத்தில் விளக்கேற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வரவு வரவதில்லை, செல்வம் தங்குவதில்லை, மகிழ்ச்சியான நிம்மதியான வாழ்க்கை அமைய வேண்டும், மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறவங்க ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையில் வரும் சுக்கிர ஹோரையில விளக்கேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அந்த சுக்கிர ஹோரை நேரம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி, பகல் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை வரக்கூடிய இந்த மூன்று நேரங்களில் வரக்கூடிய சுக்கிரை ஹோரையில் மறக்காம நம்ம வழிபாடு செய்யலாம். அதே போல் கஷ்டங்கள் தீர வேண்டும், பிரச்சனைகள் விலக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வெள்ளிக்கிழமையில் ராகு கால நேரம் அப்படின்னு சொல்லப்படும் காலை பத்தரை மணியிலிருந்து பன்னிரெண்டு வரையிலான அந்த நேரத்தில் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிரச்சனைகள் தீர ராகு காலத்தில் வழிபாடு செய்பவர்கள் ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி செவ்வரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது கூடுதல் சிறப்பு. கோவிலுக்கு செல்ல முடியாவிட்டாலும் கூட வீட்டிலேயே ராகு கால நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு நெய் தீபம் ஏற்றி துர்க்கைக்கான மந்திரங்களை படித்து அரளி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபாடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சுக்கிர ஹோரையில் வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மகாலட்சுமிக்கு சுக்கிர ஹோரை நேரத்தில் பால், கற்கண்டு, அப்படி இல்லைன்னா கற்கண்டு சாதம் படைத்து வெண்மை நிறத்திலான நெய்வேத்தியங்களை படைத்து தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த வழிபாட்டினை கோவிலுக்கு போய் செய்யலாம் அல்லது வீட்டிலேயே செய்யலாம். கோவிலுக்கு போனால் நெய் விளக்கு ஏற்றுவது ரொம்பவே சிறப்பான ஒரு விஷயம். எந்த வேண்டுதலும் இல்லை, எல்லா நலன்களும் கிடைக்கவும் அம்பாளின் அருளை பெறவும் அப்படிங்கிறவங்க ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமையில இந்த சுக்கிர ஹோரை நேரத்தில் வழிபடுவது மிக சிறப்பான பலனை பெற்றுக் கொடுக்கும். வீட்டின் பூஜை அறையில அம்பாளுக்கு விளக்கேற்றி வைத்து விளக்குக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வீட்டில் திருவிளக்கு பூஜை செய்வதற்கு முன்பாக காலையில கோவிலுக்கு போய் அம்பிகையை வழிபட்டு வருவது ரொம்பவே சிறப்பு. இந்த மாதிரி திருவிளக்கு பூஜை செய்வது, அதே போல நெய்வேத்தியங்கள் வைத்து வழிபாடு செய்வது, திருவிளக்கில் மகாலட்சுமி, சரஸ்வதி, பராசக்தி, சிவபெருமான், பிரம்மா, மகாவிஷ்ணு போன்ற தெய்வங்களும் முப்பது முக்கோடி தேவர்களும் வாசம் செய்வதாக ஐதீகம். அதனால தான் ஆடி முதல் வெள்ளிக்கிழமையில் திருவிளக்கு பூஜை வீட்டில் செய்வது சகல ஐஸ்வர்யத்தையும் நமக்கு பெற்று கொடுக்கும் அப்படின்னும் அனைத்து விதமான தெய்வங்களின் ஆசிர்வாதமும் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறது நூறு சதவீத நம்பிக்கையாக செய்யப்பட்டு வருது. அந்தே நாமளும் கடைபிடித்து ஆடி மாத முதல் வெள்ளிக்கிழமை ஜூலை பதினெட்டாம் தேதி வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை நாளில் வீட்டில் அம்பாளை நினைத்து வழிபாடு செய்து சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.